எனக்கு இந்த வருஷத்தை உண்மையாவே நெகட்டிவா சொல்லவே எனக்கு மனசு வராது.
I don't have the heart to speak anything negative.
But ஆண்டவர் நம்ம நாட்டுக்கு நெகட்டிவா தான் நிறைய சொன்னாரு.
But God has spoken mostly negative concerning our country.
ஆனா உங்களுக்கு நான் ஒரு காரியத்தை சொல்லுகிறேன்.
But I want to share with you one thing.
ஆண்டவர் உண்மையாவே நம்ம ஜெபத்தை கேட்டு எதெல்லாம் நெகட்டிவா இருக்கோ அதையெல்லாம் இயேசுவின் நாமத்துல கேன்சல் பண்றேன் அப்படி சொல்லி நம்ம ஜெபிச்சு பாசிட்டிவா நம்ம வாயில இருந்து வர ஜெபத்துல வார்த்தையில மாற்ற முடியும் நான் விசுவாசிக்கிறேன்.
But I truly believe that when we speak positive and cancel the negative words, uh, there will be a change.
இதுவரை இல்லாத அளவுக்கு இந்தியாவினுடைய நிலைமை மிகவும் மோசமா இருக்கும்.
The condition in India is going to become very bad like never before.
ஆனா எல்லாத்துக்கும் ஒண்ணே ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, நமக்குள்ள இயேசு இருக்கிறார்.
But please remember that Jesus is in us.
அவர் உள்ள இருக்கிறார்.
He is inside us,
அப்ப அப்படின்னா நம்ம நம்மோடவே இருக்கிறார்.
which means that He is with us.
யோவான் பதினாலு இருபதுல இந்த I am in my Father, you are in me and I am in youன்னு சொல்லிட்டார்.
யோவான் பதினான்கு இருபதுல நான் என் பிதாவும் நீங்கள் என்னிலும் இருக்கிறீர்களும்.
நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும். அப்போ என்ன நெகட்டிவா இருந்தாலும் நமக்குள்ள அவர் இருக்கிறார்.
So whatever be the negative things that are appearing, remember that He is inside us.
அதனால நமக்கு எதுவும் வராது, பயப்படாதீங்க.
So they will not come near us. Do not be afraid.
S, மத கலவரம், இன கலவரம் இந்த ஆண்டு அதிகமாகும். அங்கங்க போராட்டம் வெடிக்கும்,
Religious riots and uh, uh, it will be seen in many places.
பஞ்சம் ஏற்படும்.
Famine will be seen.
It's for India சொல்றேன் நான்.
இந்தியாவுக்காக சொல்லுகிறேன்.
அப்புறம் இந்த மைனாரிட்டி கிறிஸ்டியன் அண்ட் முஸ்லீம்க்கு எதிராக நிறைய திட்டங்கள் போடுவாங்க.
There will be plans against the minorities like Muslims and Christians.
How many of you pastors here? Raise your hand.
பாஸ்டர்கள் எத்தனை பேர் இங்க? கைகளை தூக்குங்க பார்க்கலாம்.
ஊழியக்காரங்க, ஃபுல் டைம் ஒர்க்கர். ஆ, உங்களுக்கு ஒரு காரியத்தை நான் சொல்லுகிறேன். இந்த ஆண்டு நிறைய புது புது சட்டங்கள் நமக்கு எதிராக வரும்.
I want to share with you that uh, this year there will be lot of laws against us.
Maybe இப்படி கூட நடக்கலாம். சர்ச்சில் வந்து கிறிஸ்டியன் கசட்ல கிறிஸ்டியன்ஸ்னு நேம் இல்லாதவங்களாம் சர்ச்சுக்குள்ள வரக்கூடாதுன்னு சட்டம் வரப்போகிறதுன்னு எனக்கு ஆண்டவர் சொன்னார்.
Probably a law will come up which will say, if your name is not in the gazette as a Christian, you cannot enter into church.
நிறைய பேர் நம்ம ஜாபுக்காக, படிப்புக்காக கிறிஸ்டியன்றதை போடாமே விட்டுருப்பாங்க. நல்ல பிலீவர்ஸா இருப்பாங்க, ஆனா அதை போட மாட்டாங்க. நான் எனக்கு உள்ள தெரியும் நான் ஆண்டவர் பிள்ளைதான்னுவாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் சட்டம் வரப்போகுது, சர்ச்சுக்குள்ள வரக்கூடாது.
Many good believers, for the sake of job and education, have not changed their religion to Christianity in the Gazette, and such people will not be able to enter into churches.
அதனால அது ஒண்ணும் பெரிய கஷ்டம் இல்லை கெசட்ல போடுறது. இப்பவே போய் தயவு செய்து உங்க சர்ச்சில் இருக்கிற பிலீவர்ஸுக்கு சொல்லிடுங்க, கெசட்ல இல்லாதவங்க எல்லாம் அதை நீங்க கிறிஸ்டியன்னு அதை அதை போட சொல்லிடுங்க தயவு செய்து.
Please inform your church members that they should, uh, they should record themselves in the government gazette as Christians.
ஆண்டவர் சொன்னதுனால சொல்றேன்.
I'm sharing with you because God's told us
அதனால புது புது சட்டங்கள் வரும்.
new laws will be created.
விலைவாசி அதிகமா இருக்கும்,
The cost of living is going to go high, uh, which means there will be famine.
அதான் பஞ்சம் வரும். மக்களுடைய உரிமைகள் நிறைய பறிக்கப்படும்.
People's rights will be taken away from them.
அது மோஸ்டா பாத்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட் நாடு மாதிரி ஆக போகுதுன்னு நான் நினைக்கிறேன்.
Mostly this will be like a communist country.
ஆஹ் அடுத்தது இன்னொன்னு, இந்த பொருளாதாரத்தை சமாளிக்க முடியாம கவர்மெண்ட் தத்தளிக்கும்.
The government,
அவ்வளவு பொருளாதாரம் சரிவுன்னா அப்படியே டெட், பயங்கர சரிவாகும்.
the government will struggle to manage the financial recession and slump.
அதனால இப்படி கூட ஒரு சட்டம் வரலாம். பேங்க்ல மணி இருந்தா அதை நம்ம மணியை நம்ம எடுக்க முடியாதபடி சட்டம் வந்து அதை எடுத்து கவர்மெண்ட் கையாளும். தயவு செய்து நிறைய பேங்க்ல வச்சிருக்கிறவங்க எடுத்து உடனே, நான் ஊழியத்துக்கு கொடுங்கன்னு சொல்லல, எடுத்து அதான் எல்லாம் பாக்குறீங்க, அதை எடுத்து உடனே லேண்டோ வீடோ வாங்குறதுன்னா உடனே வாங்கிடுங்க.
Probably there will be a new law that will come up which says, even if you have money in your bank, you cannot take it and use it. So if you have money in your bank, convert it into lands or houses. You can also give to the ministry.
ஏன்னா அதை அதை போல பேங்க்ல உங்க பணம் எப்படி நம்ம ஏடிஎம்ல நம்ம பணத்தை எடுக்க கியூல நின்று எத்தனை பேர் செத்தாங்க இல்ல, அதை போலெல்லாம் வரும்னு எனக்கு ஆண்டவர் சொன்னார்.
We already saw that many people could not take their own money through the A T Ms, and, uh, such a situation may repeat again.
அது கூட எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, பேங்கில் உள்ள பொதுமக்களின் பணத்தையும் அரசாங்கம் கையாள்வதற்கு புது புது யூகங்கள் சட்டங்கள் உருவாக்கப்படும்.
God said there will be new ideas and laws that the government will come up to grab the public money from the banks, from the people.
அப்ப நல்ல நிலத்துல போட்டு வைங்க. நிலம் வாங்குறவங்களும் சரி, சர்ச்சை ஊழியத்துக்கு கொடுக்குறவங்களும் சரி, சர்ச்சை கட்டணும்னா கூட சரி, அதை அந்த பணத்தை வீணா கவர்மெண்ட்டுக்கு போகாம சேவ் பண்ணிக்கொள்ளுங்க.
So to prevent the money from being taken by the government, sow it in a good land, convert it into lands. If you want to give to the ministry, give to the ministry. Uh, don't let the government take it away from you.
U P, M P, West Bengal, Maharashtra, Kerala, Karnataka and டெல்லியில பயங்கர கலவரம் வெடிக்கும்.
There will be riots in U P, M P, West Bengal, Kerala and Karnataka.
அந்த கலவரங்கள்ல சில உயிர் சேதம் ஏற்படும்.
Many will lose their lives in these riots.
அதுக்கு அடுத்தது மாணவர்கள் அங்கங்க புரட்சி எடுப்பாங்க, க-, க-, கலவரம் பண்ணுவாங்க.
Students will revolt in many places.
இன்னொன்னு எனக்கு ஆண்டவர் சொன்னாரு, மாணவர்கள் நிறைய பேரு, ஆ, தற்கொலை செய்து கொள்ளுவார்கள்.
Many students will kill themselves.
அதை ஸ்பிரிட் ஆஃப் சூசைடை பைண்ட் பண்ணி ஜெபம் பண்ணணும். அது சொல்லும் போதே உடனே உங்க மனசுக்குள்ள இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், மாணவர்கள் உயிரெல்லாம் காக்கப்படுவதாக, இதுக்கு விரோதமா எழும்புகிற தற்கொலை ஆவியை கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிடுங்க.
So bind the spirit of suicide and pray. Even as I say this, begin to pray and bind that spirit of suicide.
இங்க இருக்கிற வாலிப பிள்ளைகள் நிறைய பார்த்தேன். நான் வந்து உட்கார்ந்த உடனே ரொம்ப சந்தோஷம் ஆச்சு எனக்கு.
I saw, I see a lot of young people, and when I saw you, uh, my heart rejoiced within myself.
நிறைய வாலிப பிள்ளைகள் இப்ப அந்த உங்க கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லி சபைக்கு கொண்டு வந்து அவர்களை ரட்சிப்புக்குள்ள நடக்கிறவங்க நிறைய வாலிபர்கள் தற்கொலை பண்ணி இறந்து போவாங்க இந்த வருஷம்.
Young people, please share the, about the love of Christ with your friends and bring them into the church, because this year many young people will kill themselves.
Young people means students
Uh, yes, வாலிபர்கள் என்றால் மாணவர்கள்.
அதிகமா கொல்ல தற்கொலை பண்ணிக்குவாங்க அவங்களே.
Uh, mostly it will be them that will kill themselves.
பூகம்பம், வெள்ளம் அதிகமாக நாம் கேள்விப்படுவோம்.
Earthquakes and uh, floods. We will hear about earthquakes and floods.
அது இந்தியாவுல மட்டும் இல்லை, உலகத்தின் பெரும்பான்மையான பகுதிகளில நேச்சுரல் கலாமிட்டியில அழிவு உண்டாகும்.
Not just in India, but in many nations we will hear, uh, destruction through natural calamities.
அதுக்கடுத்தது வெள்ளம், தீ விபத்து ஏற்படும்.
Floods and fire,
சீதோஷ்ண நிலையில மாற்றங்கள் ஏற்படும்.
changes in climatic conditions.
அப்புறம் தமிழ்நாடு, அந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து பயங்கர குழப்பங்கள் நடக்கும்.
There will be confusions in the government in Tamil Nadu.
அடுத்தது பாரபட்சமாக ஒண்ணுமே இல்லாம இருக்கும். ஆனா சிறுபான்மையினர்ன உடனே அரெஸ்ட் பண்ணுவாங்க. மற்றவர்கள் என்ன பெரிய தப்பு பண்ணாலும் அதை கண்டுக்காம விட்டுருவாங்க. அதை போல சட்டங்கள் எல்லாம் கொண்டு வர போறாங்க, அது நடக்க போகுது.
There will be new,
அதனால நம்ம தேவ பிள்ளைகள் கொஞ்சம் ஞானமா நடந்து கொள்ளுங்கள்.
there will be new laws through which the minorities will be arrested, and others, whatever they do, will be ignored. Therefore, God's children should have a lot of wisdom, employ a lot of wisdom.
S, பாரபட்சமா நிறைய கவர்மெண்ட் செய்யும்.
Government will be partial.
அதனால நீங்க ஜெபம் பண்ணி தேவ பிள்ளைங்களுக்கு பாதுகாப்புக்கு நீங்க ஜெபம் பண்ணணும்.
So you should pray for the protection of God's children.
தேவ மக்களுக்கு இந்த வருஷம் என்ன உண்டாகுன்னா பெர்சிக்யூஷன் ஸ்டார்ட் ஆகும், உபத்திரவங்கள் ஸ்டார்ட் ஆகும்.
Persecutions will start for God's children this year.
ரத்த சாட்சிகளை கூட கேள்விப்படுவோம்.
We will hear martyrs.
சில சபைகள் இடிக்கப்படும்,
Certain churches will be destroyed.
சில சபைகள் எரிக்கப்படும்,
Certain churches will be burned.
சில ஊழியக்காரர்கள் அடியும் படுவாங்க. அது விசேஷமா சவுத் இல்ல நார்த்தில் அதிகமா நடக்கும்.
In North India, many men of God, servants of God will be killed.
அது என்னன்னு பார்த்தோம்னா ஆண்டவர் சொன்னாரு, அவரை நேசிக்கிற பிள்ளைகளுக்கு
God said, for those who love Him,
யாரெல்லாம் பிலீவர்ஸ் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீங்களோ
all those who have received the Lord,
ஆண்டவர் அரணாக கோட்டையாக கண்மணி போல காப்பார்.
the Lord will be a mighty fortress around them and protect them as the apple of His eye.
அது என்ன ஆகுமா, நீங்க பார்வோன் காலத்துல நடந்த மாதிரி லிட்டரலா டிஃபரன்ஸை காட்டுவாங்க நமக்கும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கும்.
Just like in the days of Pharaoh, God will make a difference between those who have received Him and those who have not received Him.
அது தெரியும் என்ன நடக்கணும். அப்படி உங்க கூடவே அவங்க வருவாங்க, அவங்களுக்கு ஒரு ஆபத்து நடக்கும், உங்களை ஆண்டவர் அப்படியே அரணா இருப்பாரு. அதனால தயவு செய்து அதெல்லாம் கேட்கும் போது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, நம்ம ரட்சிக்கப்படாதவ யாரு யாரு இருந்தாலும் நம்ம பக்கத்திலேயோ நமக்கு உறவினரோ நம்ம நேசிக்கிறவர்களோ அவர்களை சீக்கிரம் ரட்சிப்புக்குள்ள நடத்திடுங்க, அவர்களுக்கு ஆபத்து வரும்.
You will see when unbelievers walk with you, they will go through the destruction, but you will be protected because God will be a fortress around you. So talk to your friends and relatives who are not saved and lead them to Christ.
அதுக்கப்புறம் விசுவாசிகளுடைய பிசினஸ், யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ அவங்களது எல்லாம் பயங்கரமா செழிக்க போகுது. நிறைய சபைகள்ல விசுவாசிகள் எழும்பணும்.
The businesses of believers is going to prosper like never before, and in churches, believers should arise.
அவ இன்னொன்னு சொன்னாரு ஆண்டவர், விசுவாசிகள் வீடு கட்டுவாங்க, வீடு இல்லாதவர்கள் வீடு கட்டுவாங்க சொந்தமா.
Believers will construct houses for themselves. Those who do not have houses will have houses this year.
சர்ச்சைக்கு அதை போல நிலம் எல்லாம் வாங்குவீங்க.
Churches will buy lands,
ஆனா அப்படின்னா இந்த வருஷம் செழிப்பு believers.
which means this year believers will have prosperity.
ஊழியத்துக்கும் ஊழியக்காரர்களுக்கும் அவ்வளவு நெருக்கம் வரும்.
Uh, there will be persecution for believers and ministries.
ஆனா ஆண்டவருடைய ஊழியக்காரர்களுக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் அவ்வளவு விசாலம் உண்டாகும்.
But for the real men of God and the believers, there will be much expansion.
நிறைய அற்புதங்கள் நடக்கும்.
Lord,
சர்ச்சஸ்ல, சின்ன சர்ச்சில் கூட சாதாரணமா மிரக்கல்ஸ், ஒண்டர், சயின்ஸ் அவ்வளோ இதுவா நடக்கும்.
there will be a lot of miracles, signs, and wonders in churches, very particularly even in small churches, they will abound.
தேவ பிள்ளைகள் படிப்புல பயங்கரமா ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்ப்போம்.
God's children will progress in their studies.
UG பண்றவங்க பிஜி பண்ணுவாங்க.
Those who are doing undergraduate will go on to post-graduation.
Job நல்ல ஹை சேலரியில தேவ பிள்ளைகளுக்கு ஜாப் கிடைக்கும் இந்த வருஷம்.
God's children will have job with, with high-paying salaries.
எத்தனை ஏஜ் ஆனாலும் பிள்ளை இல்லை, மேரேஜ் ஆகாதவங்களுக்கு இந்த வருஷம் தேவ பிள்ளைகளுக்கு மேரேஜ் ஆகும்.
Those who have attained the age of marriage and have not been married now will, will, will find their suitable spouses.
அது கூட ஆண்டவர் சொன்னாரு, சபைகள் ஆச்சரியங்களை பார்க்க போகிறது.
Churches will see wonders.
வரு-, அத நான் நினைக்கிறேன், உபத்திரவமும் ரிவைவலும் ஒன்னா சேர்ந்து வரும் போல.
I believe, uh, persecution and revival will come hand in hand together.
சபைகள் பயங்கரமா ஆண்டவர் பெருக பண்ண போறாரு.
God is going to cause the churches to grow like never before.
அ-, நிறைய ஊழியக்காரர்களுக்கு open door,
There will be open doors for servants of God.
Super natural எக்ஸ்பீரியன்ஸை வாங்கி வாங்கிக்கிறவங்களுக்கு ஆண்டவர் அப்படியே செய்வார். அது கிரேஸ் டீச்சிங் அதெல்லாம் பைபிள்ல இல்ல, தயவு செய்து அப்படிலாம் சொல்லாதீங்க. இதெல்லாம் ஆண்டவர் எழுதி வச்சதானே.
This year, many of you will have supernatural experiences. Please don't deny them saying, uh, talking about grace and other things.
விசுவாசிச்சா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண போறீங்க, இல்லைன்னா உட்காந்துக்கிட்டு அவங்கள பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு போறீங்க.
If you believe, you will see that and experience that. Otherwise, you will just sit down and see others.
அப்ப இந்த வருஷத்துல ஊழியக்காரர்கள், பிலீவர்ஸ் எல்லாரும் ஒரு சூப்பர் இயற்கைக்கு அப்பாற்பட்டது நடக்கும் அப்படின்னு விசுவாசித்து we are going to receive it.
So the believers, we will believe that this year we will see supernatural miracles and we will receive it.
எனக்கு இந்த வருஷம் ஆண்டவர் கொடுத்த வார்த்தை தேவ பிள்ளைகளுக்கு ஏசாயா நாற்பத்தி மூணு பதினெட்டு பத்தொன்பது.
God gave me Isaiah forty-three, eighteen and nineteen for his children.
அது என்ன வசனம்னா, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம்.
Uh, that verse is, do not remember the former things.
அதை அதை யோசிக்க கூட யோசிக்காதீங்க.
Do not remember that.
ஆனா நான் புதிய காரியத்தை செய்வேன்.
But I will do a new thing.
அது எப்படி இருக்கும்? வனாந்தரத்துல வழி. வனாந்தரத்தை பார்த்துருக்கீங்களா? அரப் கண்ட்ரிஸ் போய் பார்த்தா தெரியும். வனாந்தரத்துல வழியையும்
You will see ways in the deserts,
அவாந்தர வெளியில ஆறுகள்.
rivers in the desert.
அது சூப்பர் நேச்சுரல் தானே,
It, is it not supernatural?
அது நடக்கும்.
It will happen.
விளங்குதா?
Um,
அப்புறம் தேவ பிள்ளைகள் இன்னொன்னு ஆண்டவர் சொன்னாரு, மக்கள் சபையை தேடி வருவாங்க.
God said people will come in search of the church.
For healing, for deliverance.
சுகத்தை தேடி விடுதலையை நாடி வருவார்கள்.
அப்போ தேவ பிள்ளைகள் எல்லாத்துலயும் எக்ஸல் ஆகணும்.
So God's children should excel in all the areas of ministry.
விளங்குதா? நான் Evangelist, நான் இவ்வளவுதான் செய்வேன், அந்த லிமிட்டே கிடையாது.
Do not limit yourself and say, I will only minister in this area.
நான் ப்ராஃபட்டஸ், இவ்வளவுதான் செய்வேன், no limit.
Don't say, I'm just a prophetess and stop there.
அருமையான ஆண்டவருடைய நாமத்துக்கு மகிமையா சொன்னா, நான் போகிற இடங்களில ப்ராபசியை விட எனக்கு ஹீலிங் அதிகமா நான் பார்க்கிறேன். இப்போ பாம்பே போனோம், அங்க எத்தனை டியூமர் டிசப்பியர் ஆச்சு தெரியுங்களா? Where is Pastor Emmanuel?
I say, I say to the glory of God, uh,
Fifteen tumour disappear ஆச்சு, வந்து சாட்சி சொன்னாங்க.
yeah, I say to the glory of God, wherever I sow, more than the prophetical flow, I see the healing happening.
கையை வைக்கல, சும்மா நாங்க இங்க மெசேஜ் கொடுத்துன்னு இருந்தோம், அவ்வளவுதான்.
This time when we went to Bombay, we saw fifteen tumors disappearing.
அதனால எல்லா சபை ஊழியர்களுக்குள்ள அப்படிப்பட்ட வல்லமை இருக்கு. நான் நாளைக்கு பவரை பற்றி பேச போறேன். இன்றைக்கு இன்றைக்கு என்ன சொல்றேன்னா, இந்த கடைசி நாட்கள்ல உபத்திரம் வருது இல்ல, நம்ம எல்லாம் சும்மா ஹீலிங் சும்மா அப்படி கையை வச்சாலே சும்மா தொடுவோம், அவங்க சுகமாயிட்டு போவாங்க.
So in these last days, when we just lay our hands, people are going to be healed.
Expect great things from God.
பெரிய காரியங்களை தேவனிடத்திலிருந்து எதிர்பாருங்கள்.
High officials நிறைய படிச்சவங்க எல்லாம் சபையை தேடி ஓடி வருவார்கள். Not only பாமர மக்கள்.
அதிகமாய் படித்தவர்கள், they will come in search of God, not just uneducated people.
ஆ, அப்புறம் இன்னொன்னு ஆண்டவர் சொன்னாரு, ஆக்சிடென்ட்ஸு, தோல்விகள், ஏமாற்றங்கள், இது வந்து ஆண்டவர் இல்லாதவர்களுக்கு வருமா?
God,
நமக்கு வெற்றி, ஜெயம், ஹீலிங் உண்டாகும்.
God said the accidents, failures uh, will happen to those who do not know Him. But for us, it will be victory upon victory.
இன்னொன்னு சொன்னார், எனக்கு ரொம்ப இதா இருந்தது. ஆண்டவர் என்ன செய்வாராம்? ஜட்ஜ்மெண்ட்டை உண்டாக்குவாராம். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிற கண்ணுக்கு தெரிகிற மாதிரி எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் உண்டாகும்.
And God said, this year there will be judgment upon those who rise up against the servants of God.
அது கூட ஆண்டவர் ஏசாயா நாற்பத்தி ரெண்டு எப்படி ஜட்ஜ்மெண்ட்னு சொல்றாரு எனக்கு.
God,
ஏசாயா நாற்பத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு.
Isaiah forty-two, thirteen and fourteen, God spoke to me
யாராவது யாராவது வேகமா எடுத்து அந்த ஒரு வசனத்தை வாசிங்க.
how this judgment is going to be.
பராக்கிரமசாலியை போல புறப்பட்டு
கர்த்தர் பராக்கிரமசாலியைப் போல் புறப்பட்டு யுத்த வீரனைப் போல் வைராக்கியம் பூண்டு
ம் யுத்த வீரனை போல வைராக்கியம் கொண்டு முழங்கி வர கர்ச்சித்து வர
முழங்கி கெர்ச்சித்து தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்வார்.
தம்முடைய சத்துருக்களை மேற்கொள்ளுவார்.
நான் வெகுகாலம் மௌனமாயிருந்தேன்.
கொஞ்ச காலம் வெகு காலம் மௌனமா இருந்தேன். உங்களுக்கு விரோதமா எழுமனவங்களை பார்த்துக்கிட்டு அமைதியா இருந்தேன் வெகு காலம். அது எப்படி மௌனமா இருந்தாலும் அடக்கி கொண்டிருந்தேன். வாசிமா,
சும்மா இருந்து எனக்குள்ளே அடக்கிக் கொண்டிருந்தேன்.
சும்மா இருந்து எனக்குள்ள அடக்கி கொண்டிருந்தேன்.
இப்பொழுது பிள்ளை பெறுகிறவர்களைப் போல சத்தமிட்டு
பிள்ளை பெறுகிறவளை போல சத்தம் விட்டு
அவர்களை பாழாக்கி விழுங்குவேன்.
அவர்களை பாழாக்கி விழுங்குவேன்.
Amen.
அப்போ தேவ பிள்ளைகளுக்கு விரோதமா யார் வந்தாலும் ஜட்ஜ்மெண்ட் உண்டாக போகிறது.
God is going to judge those who rise up against the servants of God.
இந்த இந்த ஆண்டு தேவ பிள்ளைகள் விரும்பினா ஏஞ்சலிக் விசிட்டேஷன் ஆர்டினரியா இருக்க போகிறது.
If you believe and desire, the angelic visitation will be very ordinary.
என்னுடைய பேரன் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாட்களுக்கு முன்னாடி ஏஞ்சல், அவ்வளோ பெரிய ஏஞ்சல் அவன் பார்த்துட்டு ஓடி வந்து குதி, ஐயோ அப்படியே ஒரு மாதிரி பேசெல்லாம் ஒரு மாதிரி ஏஞ்சலை பார்த்தேன் ஏஞ்சலை பார்த்தேன் அப்படின்னு.
My grandson,
angel visitation நமக்கு நிறைய கிடைக்க போகுது. ஆசைப்படுங்கம்மா, ஆசைப்படுங்க.
amen. fifteen days ago, my grandson came running with his face was all covered with sweat. He said he saw a huge angel. Desire and you will see it.
Visions நிறைய பார்க்க போறோம், தரிசனங்கள்.
We are going to see a lot of visions.
நீ சும்மா உன் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு உன் ஹஸ்பண்டை பார்த்துக்கிட்டு தான் இருப்ப. ஆனா நீ சாதாரணமா தரிசனமும் தீர்க்க தரிசனமும் சொல்ல போற.
You will just be with your husband and your child, but seeing visions will be, become very casual.
நிறைய ஊழியக்காரர்கள் புக் எழுத போறீங்க,
All, many servants of God, you are going to pen down books.
Songs எழுத போறீங்க,
You will write songs.
டிவியில பேச போறீங்க.
You will, you will give programs in television.
ஆண்டவர் இன்னொன்னு சொன்னாரு, ஆண்டவரே நீங்க ஒண்ணு ஒண்ணு சொன்னாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்குமே, இவ்வளோ பத்திரமா ரத்த சாட்சியா மரிப்பாங்க இப்படி எல்லாம் சொல்றீங்களே, இதுக்கு என்ன சொல்யூஷன் ஆண்டவரே நான் கேட்டேன்.
I asked God, Lord, what is the solution? You're talking about martyrs and persecution. There should be a solution. What is it?
அதுல ரெண்டு நாளாகமம்
Two Chronicles.
எடுத்து எடுத்தவங்க அந்த ஒரு வசனத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளாகமம் ஏழு பதினாலு
Two Chronicles seven and fourteen.
டக்குன்னு இதை சொல்றாரு ஆண்டவர், N நாமம் தரிக்கப்பட்ட.
God said this.